Hello guys, welcome to Aimu Kitchen. என்ன அரிசிமா அது?
இது சாம அரிசி. இந்த சாம அரிசியை வச்சு நம்ம சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதுவும் வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது இந்த சக்கரை பொங்கலில். எதை வச்சு செய்யணும்னு பாருங்க.
ஓகே
இதை நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவா.
ஓகேம்மா. சுடு தண்ணி சேர்த்துக்கிறோமாம்மா இதில்?
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி வச்சுட்டு அதுலேயும் இந்த சாம அரிசி கழுவிட்டு வந்தேன் இல்லையா, அதையும் போட்டுடலாம்.
ம் ஆ ஓகேம்மா.
சிறு பருப்பு எடு கொஞ்சம், சிறு பருப்பு கொஞ்சம் எடு.
ஓகே.
சிறு பருப்பு ஒரு ஐம்பது கிராம். இதையும் நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா.
வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே போட்டு போதும் போதும்.
இவ்வளோண்டு போதுமா?
இப்போ இந்த சாம தண்ணியிலேயே சாம போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயே இந்த சிறு பருப்பும் போட்டுடலாம்.
ஆமாம்.
உப்பெல்லாம் போடக்கூடாது இப்போ.
ம் ஓகே.
சரி, இது எல்லாம் சக்கரை பொங்கல்.
ஓ, சக்கரை பொங்கலா?
ம் சக்கரை பொங்கலை நான் வந்து எதில் செய்கிறேன்னு பாருங்க.
சரி சரிம்மா. ம் அவ்வளோதான், ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம்.
வாவ்,
வாவ், செம்மையாக இருக்குல்ல?
செமையாக வந்து வந்திருக்கு பார்த்தியா? நல்லா மசிச்சுக்கணும் இப்போ. சரியா?
ம்
பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சிட்டு
ம்
இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன்ல நான்.
ஆமாம்
என்ன ட்விஸ்ட் தெரியுமா?
ஆமாம், நம்ம சர்க்கரையே போடல, வெல்லம் போடல, எதுவுமே போடலல்ல.
அதுக்கு பதிலாக நான் என்ன போட போகிறேன்னா கரும்பு ஜூஸ் தான் போட போகிறேன்.
கரும்பு ஜூஸா?
ஆமாம், இப்படி வந்து அடுப்பு இப்போ திருப்பி ஆன் பண்ணியிருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. ம்
இதை இன்னும் நல்லா மசிச்சுட்டு
ம்
தண்ணியை ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை பார்த்தியா?
ஆமாம்.
ம் நல்லா மசிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், இதை ட்விஸ்ட்டு சொன்னேன்ல, அந்த கரும்பு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா.
கரும்பு ஜூஸில் கரும்பு ஜூஸ் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். சரியா? இதை வந்து எலுமிச்சப்பழமும் இஞ்சியும் எதுவுமே போடாமல் தர சொல்லியிருக்கேன். அந்த கரும்பு ஜூஸ் தான்.
ம் ஓகேம்மா.
இதில் இருக்க ஸ்வீட்னஸ்ஸு பத்தலைன்னா நம்ம வேணால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம்.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இதில் இந்த பொங்கல்.
யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க இந்த மாதிரி சக்கரை பொங்கலில்
ம் எல்லாம் வெல்லம் போட்டு செய்வாங்கள்ல, கரும்பு டேரெக்டாக கரும்புலேருந்து வர்றதை நம்ம கரும்பே போட்டு செஞ்சு பார்க்கலாம்.
கரும்பு வந்துடுச்சு. ம் ம்
சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி செய்கிறது தான்.
இது நீங்கள் பொங்கல் டைமில் செஞ்சால் இன்னும் ஹிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேம்மா. எப்படி தெரியுமா?
ம்
பொங்கல் அப்போ வந்து பொங்கலும் ஃபேமஸ்ஸு, கரும்பும் ஃபேமஸ்ஸு.
ஆமாம்,
கரும்பு பொங்கல் நம்ம செஞ்சோம் அப்படின்ட்டு.
செஞ்சிடலாம். இந்த வாட்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் அந்த வர பொங்கலுக்கு இந்த மாதிரி செய்யட்டும். சரிங்களா?
ம் செய்வீர்களா?
செய்வாங்க செய்வாங்க.
ஓகே.
பாரு, ஸ்வீட்னஸ் பத்தலைன்னு சொல்கிறவங்க நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி எதாவது போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போடணும்.
ஓ.
அப்போ தான் ஸ்வீட்னஸ் நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும்.
ம்.
ரொம்ப போட்டுறக்கூடாது. இங்கே பாரு, ஒரு பிஞ்சு தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
போட்டு அதுக்கு மீதி கொஞ்சோண்டு கரும்பு ஜூஸ் இருக்குல்ல, அதையும் போட்டுறேன் நான்.
ம்.
போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
கொதிச்சிச்சுன்னா தண்ணி வந்து அது இழுத்துக்கும்ல.
ஆ வற்றிரும். ஆமாம், தண்ணி வற்றிரும்.
ம்.
அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
ம்.
இதில் பச்சை கற்பூரம் போடுவாங்க பொங்கலுக்கு. இப்போ ஆமாம், பச்சை கற்பூரம் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை போடுவாங்க.
கற்பூரமா?
எப்பயுமே சக்கரை பொங்கலுக்கு பச்சை கற்பூரம் போடுவாங்க. அது ஒன்றும் ஸ்வீட்னஸ் நல்லா தரும், தெரியும்.
ம்.
இப்போ என்கிட்ட இல்லை, நான் அது போடலை.
ம்.
கட்டி இல்லாமல் நம்ம இது பண்ணிக்கணும், சரியா?
ம். இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாமாம்மா?
ம் ஆமாம்.
ஓகே.
இப்போ நம்ம அதில் நெய் வச்சு நெய்யில் முந்திரி ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிடலாம்.
வாவ்.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இந்த சைஸில் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஸ்வீட் செஞ்சு போட்டுக்கலாம், இது சர்க்கரை போட்டுக்கலாம், சரியா?
ம்.
எனக்கு இந்த கரும்பு ஜூஸோட ஸ்வீட்னஸே போதும்.
ஆமாம்மா, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இதுவே கரெக்டான ஸ்வீட் அளவு இருக்குது.
ம் சாம கரும்பு ஜூஸ் பொங்கல் சூப்பராக இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்குல்ல?
ஆ
அவ்வளோதான், இது செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ஸ்மெல்லே செம்மையாக இருக்குமா?
ம் எல்லோரும்
இந்த பொங்கல் நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறீங்க.
ம், ஆமாம், கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாங்க சாப்பிட்லாம். பாய்.